வணக்கம் மக்களே. விநாயகர் துதி. அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம், அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுத கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் நவகிரக நாயகர்களை போற்றி. இந்த வீடியோவில் நம்ம கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி உத்தரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த வருடம், அதாவது விசுவாச வருடம், சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மே பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே பார்க்கப்படுது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்குங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி. இப்போ அவர் பத்தாம் இடத்துல பெயர்ச்சி ஆகுறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருடம் மே மாதத்துக்கு மேலே உங்களோட சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்குங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறையா வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள்னு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிக்கு இடையே நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை எல்லாமே மே ப மே மாதத்துக்கு மேலே இந்த குரு பயிற்சிக்கு மேலே எல்லாமே படிப்படியாக சரியாகுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க. இதுவரையும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே, கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகுங்க. இந்த குரு பெயர்ச்சினால் உங்களோட பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுங்க. மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். கையில் எப்பயுமே காசு பணம் இருக்குங்க. காசு பணத்துக்கு நீங்கள் கவலைப்படக்கூடிய சூழல் இனிமே இருக்காதுங்க. நீங்கள் உத்தியோகம் பார்த்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, காசு பணங்கிறது நிறைய அதிகரிக்கும். சம்பள உயர்வு, அப்புறம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம், லாபம் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா உங்களோட குடும்பஸ்தானம் ரெண்டாவது இடம் வந்து குரு பகவான் பார்க்குறாருங்க. குரு பகவான் ஒரு தனக்காரகன். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் நம்மளோட காசு பணம், நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பணம் சேருது, அதை எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த இடத்தையே குரு பகவான் பார்க்கறதுனால அந்த இடம் வலுப்பெறுது. அதனால உங்களோட பொருளாதாரமும் நல்ல ஒரு நிலைமைக்கு வருங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். அது மாதிரி அந்த பணத்தை நல்லபடியாக சேர்த்து வைக்கிற திட்டங்களும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. மொத்தத்தில் உங்களோட காசு பணம் அதிகரிக்கும் இந்த குரு பெயர்ச்சினால். அதுவும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்குங்க. அது மாதிரி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க, சந்தோஷம் இருக்குங்க. இதுவரையுமே குடும்பத்தில் ஏதாவது சில பிரச்சனைகள், சண்டைகள் இருக்கலாம். அந்த சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி குடும்பத்தோட நீங்கள் சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய சூழல்களும் ஏற்படுங்க. அது மாதிரி குடும்ப உறுப்பினரால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்களுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. புதுசாக நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா, அதாவது மே மாதத்துக்கு மேலே அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாங்க. ஏன்னா குரு பகவான் நேரடி பார்வையாக உங்களோட நாலாம் இடத்த பார்க்கறதுனால வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அது மாதிரி வீடு கட்டுற யோகம், நிலம் வாங்குகிற யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மே மாதத்துக்கு மேலே தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. அது மாதிரி இதுக்கு இதுவரையுமே அம்மாவுக்கு ஏதாவது, உங்களோட அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல குறைவு, ஏதாவது பிரச்சனைகள் இரு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே மே மாதத்துக்கு மேலே எல்லாமே படிப்படியாக சரியாகுங்க. அம்மாவோட உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றம் அடையும். அது மாதிரி அம்மா விட்டு பிரிஞ்சு வேலை பார்க்குறவங்க அவங்க எல்லாமே அம்மா கூட சேர்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி அம்மாவால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ப்ரைவேட் வேலைகள், ப்ரைவேட் ஜாப் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த ம ப்ரைவேட் வேலை உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. அது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்குதுங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு தான் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்த, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதாவது படிச்சுட்டு இருந்து உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அது மாதிரி சில பேர் பிடிக்காம கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே மாறுங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு அமையுங்க. அது மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ சம்பள உயர்வு இல்லை பதவி மாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்காம இருந்திருக்கும். அதுக்காக நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி மே மாதத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ப பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட முயற்சிக்கேற்ற பலன்கள் கிடைக்குங்க கண்டிப்பாக. அது மாதிரி உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு பகவான் இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுவாங்க. அவங்களுக்குமே வருகின்ற காலகட்டம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. உங்களோட வருமானமும் அதிகரிக்குங்க. மேலும் கூட்டு தொழில், பங்குச்சந்தை இது எல்லாமே நல்லா இருக்குங்க. எந்தெந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையுமே பார்ப்போம். கால்நடை வியாபாரம் பண்ணுவாங்கள்ல, ஆடு மாடு கோழி இதையெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, இதையெல்லாம் வளர்க்குறவங்களுக்கு, இதை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்குமே நல்லா இருக்குங்க. அது மாதிரி வண்டி வாகனத்தை சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை அதில் ஒரு மெக்கானிக்கல் வேலை பண்ணுறவங்க, வண்டி வாகனத்தை வச்சு பணம் காசு சம்பாதிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களோட சம்பளம் வந்து அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. அது மாதிரி டிரைவராக ஒர்க் பண்ணுறவங்க, அந்த காரு, அப்புறம் லாரி டிரைவரு, பஸ் டிரைவரு, இந்த மாதிரி டிரைவராக வேலை பார்க்குறவங்களுக்குமே வருகின்ற காலம், அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து நல்ல ஒரு மாற்றங்கள், உங்கள் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குங்க. வருமானமும் அதிகரிக்குங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுன்றதையுமே நம்ம பார்ப்போம்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு நாலு ஆறாம் இடத்த பார்க்குறதுனால உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடிமை தொழில் பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நல்லதையும் செய்வார், பாதகத்தையும் செய்வாருங்க. அதாவது கெட்டதையுமே அவர் செய்வாருங்க. இப்போ அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால, தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். என்ன இருந்தாலும் குரு பகவான் முழு சுபர் தாங்க, எந்தவித கெடுதலையுமே நம்மளுக்கு செஞ்சிட மாட்டார். இருந்தாலுமே தொழில் பண்ணுறவங்க, முக்கியமாக தொழில் பண்ணுறவங்க தொழில் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. பணம் கொடு கொடுக்கறது, வாங்குறது, முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக வந்து தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுங்க. அதுக்கு மேலே வந்து தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் கவனம் வந்து முக்கியமாக இருக்கணும். சரிங்க, இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சில பேருக்கு சில சில உடல் நல குறைவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் ரொம்பவுமே அக்கறையாகவும் கவனமாகவுமே இருக்கணுங்க. அது மாதிரி கடன் வாங்குறவங்களுமே கவனமாக இருக்கணுங்க. அதிகமாக கடன் வாங்கி அந்த கடனை கட்ட முடியாத சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கடன் வாங்குறவங்க உங்களுக்கு தேவைக்கு என்ன தேவைக்கு எவ்வளோ பணம் வாங்கணுமோ அதை மட்டும் வாங்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஏன்னா கடன் கடன் வாங்குறதுனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தேவையில்லாத கடன் ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கடன் விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் பன்னிரெண்டு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம சேனலில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்போவே எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.